بسم الله الرحمن الرحيم. ورتل القرآن ترتيلا. قال رسول الله صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. صدق رسول الله صلى الله عليه وسلم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, சென்ற வகுப்பில் குர்ஆனின் சிறப்புகளை பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய வகுப்பில் குர்ஆனை தஜ்வீத் அடிப்படையில் ஓதுவதின் அவசியத்தை பார்க்கலாம். குர்ஆன் என்பது உலக மக்கள் அனைவருக்கும் நேர்வழி காட்டுவதற்காக இறைவனால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி அருளப்பட்ட இறுதி வேதமாகும். குர்ஆன் அரபு மொழியில் அருளப்பட்டுள்ளதால் அரபு வார்த்தைகளை எவ்வாறு உச்சரிக்க வேண்டும் என்பதற்கு அம்மொழியில் விதி வகுக்கப்பட்டுள்ளது. எனவே அந்த விதியை பேணி குர்ஆனை ஓதுவது மிகவும் அவசியமானதாகும். குர்ஆனுக்கு என்று சில துறைகள் உண்டு. உதாரணத்திற்கு குர்ஆனுடைய விளக்கத்தை எடுத்துக்கொண்டால் தப்சீர் என்று சொல்லுவோம். குர்ஆனை மொழிபெயர்த்தால் தர்ஜமா என்று கூறுவோம். குர்ஆனுடைய சட்டதிட்டங்களை பேசும்பொழுது ஃபிக்ஹ் என்று கூறுவோம். குர்ஆன் எவ்வாறு எங்கே இறக்கி அருளப்பட்டது என்பதற்கு உலூமுல் குர்ஆன் என்று சொல்வோம். குர்ஆனை ஓதுகின்ற துறைக்கு தஜ்வீத் என்று கூறுவோம். தஜ்வீதை பற்றி பார்ப்போம். தஜ்வீத் என்றால் என்ன? தஜ்வீத் என்றால் குர்ஆனில் உள்ள ஒவ்வொரு எழுத்துக்களின் உச்சரிப்புகளையும் அதன் தன்மைகளையும் அது வெளியாகும் இடத்திலிருந்து வெளியாக்கி அதற்குரிய சட்டங்களை கொடுத்து ஓதுதலாகும். குர்ஆனை ஓதும் பொழுது மஹாரிஜுல் ஹுரூஃப், அஹ்காமுல் ஹுரூஃப், அஹ்காமுல் வக்ஃப் இந்த மூன்று அம்சங்களையும் கவனத்தில் கொள்வது மிகவும் அவசியமானதாகும். ஒரு கேள்வி நம்மில் பலருக்கு தோணும், குர்ஆனை தஜ்வீத் அடிப்படையில் ஓதவில்லை என்றால் பெரிய குற்றமாகுமா? மூன்று உதாரணங்களை இங்கே பார்ப்போம். அதற்கு பின் அது எவ்வளவு பெரிய குற்றத்தை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். முதலாவது உதாரணம், உச்சரிப்பில் தவறு ஏற்படுதல். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், அவன் மன்னிப்பவன் நிகரற்ற அன்புடையோன்.
கஃபூர் என்று குர்ஆனில் உள்ள ஒரு வசனத்தில் கஃபூர் என்று மாற்றி உச்சரித்து விட்டால் அல்லாஹ் நன்றி கெட்டவன் அல்லது நிராகரிப்பாளன் என்று பொருள் வந்துவிடும். நஊது பில்லா. இரண்டாவது உதாரணம், நெடிலை குறிலாக உச்சரித்தல். وَلَقَدْ خَلَقْنَا فَوْقَكُمْ سَبْعَ طَرَائِقَ وَمَا كُنَّا عَنِ الْخَلْقِ غَافِلِينَ. உங்களுக்கு மேலே ஏழு வழிகளை படைத்துள்ளோம், இப்படைப்பை பற்றி நாம் கவனமற்றிருக்கவில்லை. ஹலக்னா என்றால் நாம் படைத்துள்ளோம் என்று வரக்கூடிய குர்ஆன் வசனத்தில் ஹலக்ன அந்த பெண்கள் படைத்தனர் என்று உச்சரித்து விட்டால் எவ்வளவு பெரிய பொருள் சிதைவு ஏற்படுகின்றது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். மூன்றாவது உதாரணம், வல்லின எழுத்தை மெல்லினமாக உச்சரித்தல். கல்ப் இதயம் என்று வரக்கூடிய குர்ஆன் வசனத்தில் கல்ப் நாய் என்று உச்சரித்துவிட்டால் எவ்வளவு பெரிய வஹியின் பொருளை மாற்றிய குற்றம். இந்த வசனத்தை பாருங்கள். அலா கல்பிக லிதகூன மினல் முன்திரீன். எச்சரிக்கை செய்வோரில் முஹம்மதே நீர் ஆவுவதற்காக உமது உள்ளத்தில் தெளிவான அரபு மொழியில் நம்பிக்கைக்குரிய ரூஹ் இதை இறக்கினார். காஃப் உச்சரிப்பு மாறும்பொழுது இதயம் என்ற வார்த்தை நாய் என்ற பொருளில் தந்துவிடும். நவுது பில்லா. எவ்வளவு பெரிய குற்றம்! நமக்கு தெரியாமல் வருவது பிழை. அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன்தான். ஆனால் நாம் தெரிந்து கொள்ளாமல் அலட்சியமாக ஓதி செய்யக்கூடிய பிழைக்கு மறுமை நாளில் அல்லாஹ் குற்றம் பிடிப்பான். குர்ஆன் ஓதியதற்கு நன்மைக்கு பதிலாக பாவம் வந்து சேரும். நாளை மறுமை நாளில் குர்ஆனை ஓதியவருக்கு குர்ஆனின் அத்தியாயங்கள் அல்லாவிடம் வாதாடும், சிபாரிசு செய்யும். நாம் பிழையாக ஓதினால் அந்த சிபாரிசு நமக்கு எப்படி கிடைக்கும்? இப்படி எழுத்துக்களின் வல்லின மெல்லின உச்சரிப்பு மாறினாலும் குறில் நெடில் மாறினாலும் வஹியின் பொருள் மாறிவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே குர்ஆனை முறையாக தஜ்வீத் அடிப்படையில் கற்று அழகாக ஓதி மறுமையில் வெற்றி பெறுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.